சிம்பிளாக ஈஸியாக onam sadya special recipe ulli theeyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் மில்லட்ஸோட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுக்கு வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் கொதிக்கிற தண்ணி கூட ஊற்றலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 1 கப் வெங்காயம் இருக்கும். இதை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிரேவி பண்ணினா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே நம்ம கெட்டு போகாது. நம்ம வெரைட்டி ரைஸாக கூட குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் 2 வெங்காயமே போடலாம். பெரிய வெங்காயத்திலேயே சின்ன சின்னதாக இருக்கும், அதுவும் போடலாம். நம்ம சாம்பார் வெங்காயம் போடலாம். இப்போது தேங்காய், இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கப் தேங்காய் தேவைப்படும். நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் புளிக்குழம்பு மாதிரியே தான். ஆனால் இதில் வந்து தேங்காய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதையுமே நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்படி உங்களுக்கு துருவுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா தேங்காவோட கீத்துகளை எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு துருவின மாதிரியே நமக்கு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அதனோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த உள்ளி தீயலில் நம்ம தக்காளியெல்லாம் போட மாட்டோம். இப்போது வறுத்தரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, மிளகாய், அதுக்கப்புறமா கறிவேப்பிலை. இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் 1 கப் தேங்காயை போட்டு அதை ப்ரௌன் ஆக வரைக்கும் நல்லா வதக்குவோம். இதுக்கு ப்ரௌனானால் மட்டும்தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து வெந்தயம் போடணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் உங்களுக்கு பிடிச்சதுன்னா தாளிக்கும் போது நீங்கள் வெந்தயம் போட்டுக்கலாம். இது வந்து நல்ல டார்க் ப்ரௌனாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா கிரேவிக்கு வந்து நல்லா ப்ரௌனாக வறுத்து போடுவாங்க தேங்காய். அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயே நீங்கள் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் கூட போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா தனியாக நம்ம வெங்காயம் வதக்கும் போது கூட போட்டுக்கலாம். இப்போது தேங்காய் எண்ணெயில் பண்ண போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறமா கடுகு போட்டுட்டு வரமிளகாய், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கப்புறமா வெங்காயம், இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயத்தில் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி கூட பண்ணலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நம்ம கத்திரிக்காய் போட்டாலும் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அந்த தேங்காய் எண்ணெயில் ரோஸ்ட் ஆகும்போது தான் இந்த வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ அது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டிங்க அப்படின்னா அது மிக்ஸ் பண்ணாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா புளி கரைச்சி வச்ச புளியை ஊற்றிட்டு இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆகும். இந்த புளியோட வெங்காயம் வேகும்போது புளியோட ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாமே வெங்காயத்தில் இறங்கும். ஸோ அதனால் கடைசியாக வெங்காயம் போடாதீங்க, இப்போவே போட்டு வணக்கி புளி தண்ணியில் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட் இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காலாம் இருக்காது, ஓரளவுக்கு வந்து தின்னான கிரேவி மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ளேவர் பார்த்துட்டு மிளகாய் தூள் உப்பெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இன்னொரு மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணலாம். முதல்ல வெங்காயமெல்லாம் போட்டு புளி தண்ணியிலெல்லாம் நீங்கள் வேக வச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா கூட சீசனிங் பண்ணி பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது.